ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ தான் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா சீரும் சிறப்புமா நல்லபடியாக வாழ ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வாங்க, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் போட போகிறோம். சூரியகலா அந்த ஸ்வீட்டு தான் போட போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ இன்னைக்கு நம்ம சூரியகலா செய்யலாம். அதுக்கு ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உருக்கின வெண்ணெய். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். மைதா மாவு டக்குன்னு லூஸ் கொடுக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இது பாட்டுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அங்கே இதுக்கு ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை உள்ள ஸ்டெப்பிங் வைக்கிறதுக்கு நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. இப்போ இதுக்கு அந்த ஸ்டெப்பிங் செய்கிறதுக்கு ஒரு கோவா செய்யலாம். அதுக்கு வந்து பால் அரை கப்பு, நம்ம மாவு எடுத்த மைதா மாவு எடுத்த கப்பிலே அரை கப்பு எடுத்திருக்கோம். பால் காயட்டும். பால் பொங்கி சிம்மில் வச்சுக்கலாம், வத்தட்டும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், உருக்குன நெய். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொட்டுக்கடலை பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். இதை கட்டிவிடாமல் கிளறிக்கலாம்.
இப்போ இது சிம்மில் வச்சு நம்ம அதை வேக விடணும். ஒரு பத்து பருப்பு பாதாம் முந்திரி எல்லாம் சேர்த்து பத்து பருப்பு இதில் வறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஒரு கால் டீஸ்பூன் நெய் சேர்த்து இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு நாலு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கிறேன், இதையும் இதோட போட்டுக்கலாம். போட்டு நல்லா நம்ம இப்போ இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். முன்னாடி போடக்கூடாது, பொட்டுக்கடலை சேர்க்கறதுனால நம்ம அப்புறம்தான் போடணும். இது கொஞ்சம் மெல்ட் ஆகும். இப்போ நமக்கு கெட்டி ஆயிடுச்சு, போதும். தொட்டு பார்த்தா ஒட்டாமல் வரணும். இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம் கொஞ்சம் நேரம். நம்ம சுகர் சிரப் செய்கிறதுக்கு ஒரு கப்பு மாவு இழந்த கப்பில் ஒரு கப் சர்க்கரை, அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாகு. ஒரு கம்பி பதம் வரணும், இன்னும் வரல. இதில் ஒரு ஏலக்காயை உடச்சி தட்டி போட்டுக்கலாம். செக் பண்ணிக்கலாம். இப்போ பாகை செக் பண்ணிக்கலாம். சரியாக வரல, இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். சுடுது, போதும், அவ்வளோதான். ஒரு லைட்டான கம்பி பதம் போதும், இறக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அந்த நம்ம செஞ்சு வச்சுருக்க உள்ளே ஸ்டெப்பிங் பண்ணுறதுக்குள்ளே பொட்டுக்கடலை மாவு இதெல்லாம் ஒரு ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும், உருட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது இப்படியே இருக்கட்டும், வேறு எதுக்கு மாற்றிக்கலாம். இதில் எடுத்து வச்சிட்டோம், இப்படி இருக்கட்டும். இப்போ அந்த மாவை எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை பால் மாதிரி செஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி பாலாக செஞ்சு வச்சுக்கலாம். தேய்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோம். இப்படி செஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருசாக எடுத்து நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கிட்டு அதை ரவுண்டாகவும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி பெருசாக எடுத்து தேய்ச்சிக்கலாம். நான் இப்போ தேய்க்க போகிறது இந்த மாதிரில ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பெருசாக தேய்ச்சி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இதில் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு மூடி ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி மூடியில் வச்சுக்கிட்டு இப்படி திருகுனோன்னா நமக்கு வந்துடும். கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி சைடில் உள்ளதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்படி வந்துடும் உங்களுக்கு. இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இது தேய்க்கும் போது கொஞ்சம் மாவு கீழே தடவிக்கிட்டு ரெண்டு பக்கமும் போட்டு தேய்ங்க, ஈஸியாக எடுக்க வரும். இது வந்து இந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சிக்கணும். இப்போ நம்ம ரவுண்டு போட்டுக்கலாம். மாவு தேய்ச்சோன்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் சிக்கி வரும், வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான். எப்படி எடுக்க வருது பாருங்கள். மாவை தேய்ச்சிட்டு சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தான் தேய்ச்சி எடுக்கும். இதை மாவை மறுபடியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அதில் மாவு தே போடாமல் தேய்ச்சிடலாங்க, கெட்டியாக தானே இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் எப்போவுமே நான் மாவு போட்டு தான் தேய்ப்பேன். சரி, சும்மா பட்டர்லாம் நிறைய நெய் சேர்த்துருக்கமேன்னு பார்த்தேன். ஆனால் அது மாவு போட்டால் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடும். ஈஸியாக இருக்கும் மாவு போட்டோன்னா. பாருங்கள், வந்துருச்சு அழகாக. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேய்ச்சி வச்சுருக்க மாவில் சின்னதாக அப்படி வச்சு இப்படி அமுத்தி அப்படி வச்சிடணும் இந்த ஸ்டெப்பிங்கை. அது மேலே இதை இன்னொரு பீஸ் வச்சிடணும். வச்சு இப்படி அமுத்தி கொடுத்துக்கணும். இப்படியே அமுத்தினா உள்ளே பிடிச்சிக்கும், விழுகாது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு டிசைன் பண்ணணும். இப்படி இதை தூக்கி இப்படி வெளியில் இருக்கிறத இப்படி மடிச்சு விடணும். இப்படி மடிச்சு விட்டோன்னா நமக்கு ரெடி ஆயிரும். இதை எடுத்து இப்படி திருப்பி விடணும், அமுத்தி விடணும். ஒரு விரலால் இப்படி விடணும். நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வைக்கலாம். இப்போ எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம எந்த அளவுக்கு இது பெருசாக ரவுண்டு போட்டு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதுக்குள்ளே அடங்குற மாதிரி இப்போ இதை வைக்கணும். இதை எடுத்து அப்படி வச்சு அது மேலே இன்னொரு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீஸ் எடுத்து அப்படி மூடிடணும். மூடிட்டு இப்படி இப்படி இந்த மாதிரி நம்ம அமுத்தி கொடுக்கணும். பொறுமையாக பாருங்கள், நான் சொல்கிறத ஈஸியானது.
நம்ம வீட்லேயும் நம்மளும் சூரியக்கலா செய்யலாம். யார் வேணாலும் செய்யலாம். அவ்வளவுதான். இதை நம்ம டிசைன் பண்ணணும். அதுங்க அந்த மாதிரி வந்துடும், இந்த மாதிரி வந்துடும். இதை நம்ம சுற்றி மடிக்கி மடிச்சு விடணும். இப்படியே மடிச்சு விடணும். ஒன்றும் இல்லை, இதை அப்படியே திருப்பி திருப்பி இதை எடுத்து அப்படி வச்சுக்கிட்டே வந்தோம்னா இதை எடுத்து அப்படி மடிக்கணும். இப்படி ஒரு விரலால் அப்படியே எடுத்து எடுத்து இப்படியே மடிச்சு விட்டுக்கிட்டு வரணும். யார் வேணாலும் செய்யலாம். அது வந்து அந்த கட்டை விரலை இதால் எடுத்து விட்டுட்டு இந்த கட்டை விரலெல்லாம் மடிச்சு விடணும். அவ்வளோதான். இதை மாதிரி எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சி நம்ம எடுத்து போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ சூரியக்கலா வந்து நம்ம நல்லா அழகாக செஞ்சு வச்சாச்சு. இப்போ இதை வந்து ஆயில் காஞ்சிட்ருக்கு, நம்ம அதில் போட்டு பொரிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து ஆயில் காஞ்சிருச்சு, ஆயிலில் போட்டுக்கலாம். வேகட்டும். அடுப்பு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இதை மறுபடியும் திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் இது வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டு பக்கமாக ரெண்டு தடவை திருப்பி திருப்பி போடணும். அந்த ப்ரௌன் கலர் வரணும். இப்போ இது போதும், நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நல்லா நமக்கு வந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். இதை நல்லா வடிச்சிட்டு அப்படியே நம்ம வெது வெதுன்னு ஜீராவை நம்ம வச்சுக்கிட்டு லேசாக சூடுபடுத்திக்கிட்டு அந்த ஜீராவுக்குள்ள இதை போட்டுக்கலாம். ஆயிலை வடிச்சிட்டு இதுக்குள்ள அப்படி போடலாம். அதே மாதிரி அடுத்ததையும் போடலாம். இதை நல்லா நம்ம பிரட்டி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான். ரெண்டு பக்கமாக திரட்டி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படி இருக்கட்டும். இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதையும் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆயிலை நல்லா வடிச்சிடணும். இதில் விட்டுறலாம். அடுத்ததை போடலாம். ரொம்ப ஈஸியானது. நம்ம கடையில் போய் வாங்குற டேஸ்ட்டு இதில் கிடைக்கும். நீங்கள் இன்னும் பால்கோவா வாங்கி அந்த மிக்ஸ் பண்ணி இந்த உள்ளே வைக்கிற ஸ்டெப்பை பால்கோவாவில் நம்ம நெய் ஊற்றி கொஞ்சம் நட்ஸ் போட்டு ஏலக்காய் போட்டு நம்ம பெசரி அதையும் உள்ள ஸ்டெப்பிங்காக வைக்கலாம். இது நம்ம வீட்டிலே நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. கடையிலெல்லாம் அந்த மாதிரி கூட வைப்பாங்க, அந்த மாதிரி வைப்பாங்க. தேங்காய் போட்டு கூட வைக்கலாம். உள்ள தேங்காய் திருவி போட்டு கடலைப்பருப்பு நல்லா நைஸாக கடலை மாவை வறுத்துட்டு நம்ம அதையும் போட்டு நல்லா பால் ஊற்றி நல்லா கிளறி அதில் தேங்காய் பூவையும் வறுத்துட்டு போட்டு நம்ம ஏலக்காய் தட்டி போட்டு அதையும் கிளறி உள்ள ஸ்டெப்பிங்காக வைக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். டேஸ்ட் அருமையாக இருக்கும் அது. இப்போ இதையும் எடுத்துக்கலாம். எண்ணெய் குடிக்காது, நம்ம இருந்தாலும் நல்லா வடிகட்டிட்டு போடணும். போட்டாச்சு, அவ்வளோதான். நம்ம இந்த ஜீராவில் கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் ஊற விடலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து தீபாவளி ரெசிபியாக சூரியக்கலா செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.